அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு காதல் கடவுள் சுக்கிரன். காதல் என்றாலே அனைவருக்கும் ஒரு உற்சாகமான உணர்வு தோன்றும். மனிதர்களாகிய அனைத்து உயிரினங்களுக்கும் காதல் என்றால் ஒரு மிகப்பெரிய உற்சாகம். காதல் கடவுள் சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் யார்? வெள்ளி கிரகம். இந்த வெள்ளி கிரகம் தான் காதலை கொடுக்கிறது. இந்த பூமியில் மனிதன் உல்லாசமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, பணம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த காதல் என்ற அந்த உணர்வு மூலமாக மிகப்பெரிய சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் மட்டுமே. அதனாலே காதல் கடவுள் சுக்கிரன் என்று நான் தலைப்பை வைத்துள்ளேன். இந்த வீனஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் வெள்ளி கிரகம் அந்த காலத்திலேயே காதல் கடவுளாக வணங்கியுள்ளார்கள் மனிதர்கள். வரலாற்றில் படிக்கும் பொழுது தெரியும். எனவே மனிதன் அவனுக்கு அதிக பணம் இல்லை என்றாலும் அவனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது காதல் என்ற அந்த உணர்வு, அந்த சந்தோஷம். அதை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாக திகழ்பவர் சுக்கிரன் மட்டுமே. சுக்கிரனிடம் மட்டும்தான் உண்மையான காதல் உணர்வும் அந்த காதல் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அந்த ஆற்றல், கதிராற்றல் உள்ளது. எனவே மனிதன், இந்த பூமியில் உள்ள மனிதன் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் காதல் என்று அன்போடு இருப்பதனால்தான் இங்கு உயிர்கள் பிறந்து கொண்டே இருக்கிறது, இனப்பெருக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. சுக்கிரன் இல்லை என்றால் நாம் பிறக்க முடியாது. சுக்கிரன் இருப்பதால் தான் அந்த காதல் என்ற மூலியமாக அன்பை பரிமாறிக்கொண்டு ஆணும் பெண்ணும் அனைத்து உயிர்களும் ஆண் உயிர் பெண் உயிரும் இணைந்து இங்கு பரிணாம வளர்ச்சி அடைந்து அவங்க சந்தோஷமாக இருந்து புதிய உயிரை இந்த பூமிக்கு தோற்றுவிக்கிறது. எனவே இந்த பூமியில் நாமெல்லாம் வாழ்வதற்கு காரணம் அந்த காதல் கடவுளான சுக்கிரன் மட்டுமே. காதல் இல்லை என்றால் இந்த பூமியில் எந்த உயிரினமும் இல்லை, நாமும் இல்லை. எனவே காதல் கடவுள் சுக்கிரன் தான் என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.